சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இங்கேருந்து ஆ ஆரம்பமாகுது, ஓகேங்களா? கார்னர் பீஸு நம்மளுக்கு. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு லாங் ஃப்ரண்டேஜ் கிடக்குது. இங்கேருந்து போயிட்டு நம்ம ஒரு ரைட் கட் பண்ணுறோம் பாருங்கள், தெரியுதுங்களா? ரைட் கட் பண்ணோடனே கட் பண்ணுற இடத்துலேருந்து அங்கேருந்து ஒரு ஐம்பது அடிக்கு நம்மளுக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது சார். ஐம்பது அடியில் நூறு அடிக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. எங்கன்னு பார்த்தோன்னா அது ஒரு டிராக்டர் ஓடிட்டுருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேருந்து டிராக்டர் டிராக்டர் ஓடுறது நம்மது நம்மளது இல்லை, அதுக்கு பக்கத்துலேருந்து சைட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு டர்னிங் திரும்பி அங்கேருந்து ஒரு லாங் ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? அதை பார்க்குறீங்க பாருங்கள். இங்கேருந்து மறுபடியும் நம்ம டேர்ன் திரும்புகிறோமா, டேர்ன் திரும்புறதுலேருந்து நம்மளுக்கு ஒரு இங்கேருந்து ஒரு லாங் ஃப்ரண்டேஜ். மொத்தம் எட்டு ஏக்கர் சார். எட்டு ஏக்கரு, ஒரு கிணறு, சர்வீஸு. எது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அதோ மண்பாதை உள்ளே போகுது பாருங்கள். இது உள்ளேயும் நம்மளுக்கு இங்கே இந்த வழியாகவும் நம்ம சைட்டுக்கு போகலாம். அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் சார், ஓகேங்களா? சைட் பார்க்கலாம் வாங்க. மொத்தம் எட்டு ஏக்கரு. அது தெரிது பாருங்கள், ஃபுல்லாக சவுக்கு போட்டிருக்கு பாருங்கள். அது ஃபுல்லாக எட்டு ஏக்கர் சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனத்திலிருந்து நொளம்பூர் நொளம்பூர் போகிற வழியில் திண்டிவனம் நியூ பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக நமக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். திண்டிவனம் நியூ பஸ் ஸ்டாப்பில் இருந்து சரியாக நமக்கு ஒரு நாலு அல்லது ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பார்க்குறீங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிணறு சார். இந்த எட்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா பிரித்து கொடுக்குறாங்க சார், ஃபுல்லாகவும் கொடுக்குறாங்க சார். பிரிச்சுனா இந்த எட்டு ஏக்கரை மொத்தமாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூபா. இல்லை இந்த எட்டு ஏக்கர்லேருந்து அஞ்சு ஏக்கர் பிரித்து கொடுக்குறாங்க சார். அப்போது இந்த அஞ்சு ஏக்கர் மட்டும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் ஒரு சென்டோட விலை ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார். நெஜிஷபிள் இருக்குது, நேரில் உட்காந்து பேசி கம்மி பண்ணிக்கலாம். ரேட் ஓவர் தான் இது, ஓகேங்களா? இது அதிகம் தான். ஆனால் பட் ஆனால் அந்த ஏரியாவில் இந்த ரேட்டு தான் சார் போகுது. திண்டிவனம் டு நொளம்பூர் ரோட்டில் ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த ஏரியாவில் இந்த ரேட்டு தான் போகுது, ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த ரேட்டு ஓகேனா கால் பண்ணுங்கள், இல்லைனா ஓகே பரவாயில்ல. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you guys.